எங்கள் ஸ்கூலில் வந்து சுகாதாரத்தை பற்றி தன் சுத்தம் எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்குறதுக்கு வந்து கிராமாலயான்னு ஒரு குரூப்ல இருந்து வராங்க. கை கழுவுறது எப்படி எல்லாமே சொல்லித் தருவாங்க. தன் சுத்தம் எல்லாமே சொல்லித் தருவாங்க. இது வந்து கை கழுவுறது எத்தனை ஸ்டெப்பில் கை கழுவுறதுன்னு சொல்லித் தராங்க. மொத்தம் 6 ஸ்டெப்ஸு இதில் இருக்குது. இவங்களுக்கு வந்து டிபிஎஸ்ஐ, டிபிஎஸ்ஐனா D for Dettol, B for Benecol, S for Swasth, I for India. இது வந்து டெட்டாயில் பெனேகா ஸ்வஸ்த் இந்தியாவிலேருந்து இது கொடுத்துருக்காங்க. இது நம்மளுக்கு சொல்லி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எக்ஸாம் மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்பாங்க. நம்ம அதுக்கு கரெக்டாக சொல்லிட்டா இது கொடுப்பாங்க கார்டு. அதே மாதிரி நம்ம வெளி பகுதியில் வந்து மலம் கழிச்சா அதில் ஈ பூச்சி இதெல்லாம் வரும். அந்த ஈ வந்து அதில் உட்காந்துட்டு எல்லா இடத்துக்கும் பரவி போகும். ஈ வந்து நம்ம அதில் உட்காந்துட்டு நம்ம ஸ்கின்ல உட்காந்துச்சுன்னா ஸ்கின் அலர்ஜி, அரிப்பு இது மாதிரி வரும். நம்ம சாப்பாடில் நிறையா வாட்டி ஈ வந்து உட்காந்துருக்கும். நம்ம இப்படி வீசி விட்டு சாப்பிட்ருவோம். ஆனால் அந்த ஈயோட உடம்புல வந்து அவ்வளோ அழுக்கு நோயெல்லாம் இருக்குது. அதோடு நம்ம சாப்பிடும் போது வயிற்றுப்போக்கு, மஞ்சக்காமாலை இதெல்லாம் வரும். அதே மாதிரி நம்ம ஒரு நாளைக்கு வந்து என்னென்ன வேலை செய்கிறோமோ அப்போல்லாம் டெட்டாயில் சோப் போட்டு கையை கழுவிடணும். நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி கண்டிப்பாக சோப் போட்டு கையை கழுவணும். பாத்ரூம் போயிட்டு சோப் போட்டு கையை கழுவணும். அதே மாதிரி ஸ்கூல் பிள்ளையில வந்து விளையாண்டா இன்னொரு பிள்ளைகள தொட்டா வந்து விளையாண்ட உடனே கையை கழுவிடணும். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து நல்லா குளிச்சிடணும். பேரண்ட்ஸ் வீட்டில் இருக்கும் போது வந்து காய்கறி நறுக்கும் போது, சமைக்கும் போது, அதுக்கு முன்னாடியெல்லாம் சோப் போட்டு நல்லா கை கழுவிட்டு தான் சமைக்கணும். பாத்ரூம் போனால் எப்போதுமே செப்பல் போட்டிருக்கணும். மண்ணில் நடக்கவே கூடாது. செப்பல் போட்டு தான் நடக்கணும். அது மாதிரி நம்ம ஒரு நாளைக்கு 2 வாட்டி குளிக்கணும். நம்ம உடம்புல வந்து இந்த உள்ளங்கை இந்த இடத்துக்கிட்ட, நம்ம கால் முட்டி மடக்கிற இடத்துக்கிட்ட, கழுத்து பகுதி இந்த இடத்துக்கிட்டலாம் வேர்க்கும். அந்த வேர்வை வந்து நம்மளுக்கு அழுக்காக படிஞ்சு நம்மளுக்கு அரிப்பு, ஸ்கின் அலர்ஜி இதெல்லாம் உருவாகும். அதனால நம்ம டெய்லியுமே 2 வாட்டி குளிச்சிடணும். காலையில் சாயங்காலம் கன்ஃபார்ம் குளிச்சிடணும். நம்ம ப்ரஷ் பண்ணுறது வந்து காலையில் ப்ரஷ் பண்ணிவிட்டு நைட்டு தூங்குற போது ப்ரஷ் பண்ணணும். சாப்பிட்டு முடிச்சு தூங்க போகையில் ப்ரஷ் பண்ணணும். 2 டைம்ஸ் ப்ரஷ் பண்ணணும். ம்.